எல்லாருக்குமே தன்னம்பிக்கையோட இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஆனா நம்மள பலரும் என்ன நினைக்கிறோம்னா, தன்னம்பிக்கைங்கிறது சிலருக்கு மட்டும் பிறவியிலேயே வர்ற ஒரு வரம்னு நினைக்கிறோம். இன்னைக்கு அந்த எண்ணத்தையே மாத்த போற ஒரு புது பார்வையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே எப்பவாவது தோணியிருக்கும். சிலரை பார்க்கும்போது எப்படி இவங்களுக்கு மட்டும் இவ்ளோ தைரியம் வருது அப்படின்னு நாம ஆச்சரியப்படுவோம். ஆனா அதுதான் உண்மையா? பாருங்க, இந்த ஒரு வரி ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இது ஜுவான் பென்டானாவோட கான்ஃபிடென்ட் பை சாய்ஸ் புத்தகத்தோட மைய கருத்து. சிம்பிளா சொல்லணும்னா, தன்னம்பிக்கைங்கிறது ஒரு குணம் கிடையாது, அது ஒரு ஸ்கில். அதை நாம ஒவ்வொரு நாளும் தேர்ந்தெடுத்து உருவாக்க முடியும்.
சரி, இந்த ஐடியாவை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம ஒரு பெரிய தப்பான நம்பிக்கைய முதல்ல உடைக்கணும். தன்னம்பிக்கை எங்கிருந்து வருதுங்கிறத பத்தி நாம நம்பிட்டு இருக்கிற அந்த கட்டுக்கதைய முதல்ல உடைப்போம்.
இதோட தெளிவான அர்த்தம் இதுதான். தன்னம்பிக்கைங்கிறது நம்ம உடம்புல இருக்கிற ஒரு தசை மாதிரி தாங்க. நாம எவ்வளவு பயிற்சி செய்யறோமோ அந்த அளவுக்கு அது வலுவாகும். இது பிறக்கும் போதே வர ஒரு குணம் இல்ல. நாம ஒவ்வொரு நாளும் எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகளோட விளைவுதான் இது. ஓகே, இந்த புது பார்வையை புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அந்த பழைய தப்பான நம்பிக்கை நம்மள எப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல மாட்டி விடுதுன்னு இப்ப பார்க்கலாம். இததான் தன்னம்பிக்கை பொறிகள்னு சொல்றோம். இப்ப நான் சொல்ல போற இந்த 5 பொறிகள்ல நீங்க எங்கேயாவது சிக்கிருக்கீங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த அட்டவணையை கொஞ்சம் பாருங்களேன். முதல் பொறி, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி கான்ஃபிடன்ஸ் வரட்டும்னு காத்திருக்கிறது. நம்மள பல பேர் மீட்டிங்ல பேச தயங்குறதுக்கு இதுதான் காரணம். அடுத்தது பெர்ஃபெக்ட்டா செய்யணும்னு நினைக்கிறது. இதனால ஒரு பிரசன்டேஷனை கடைசி நிமிஷம் வரைக்கும் தள்ளி போட்டுட்டே இருப்போம். அதே மாதிரி தான் சோஷியல் மீடியால மத்தவங்களோட நம்மள ஒப்பிட்டு பார்க்கறதும், ஒரே ஒரு தோல்வியால துவண்டு போறதும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளோட நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சிடும்.
சரி, பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். இப்ப தீர்வுக்கு வருவோம். கண்ணுக்கு தெரியாத இந்த பொறிகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு டூல் கிட் இருக்கு. உங்க தன்னம்பிக்கைய நீங்களே உருவாக்கிக்கிறதுக்கு உதவுற சில பவர்ஃபுல் கருவிகளை இப்ப நான் உங்களுக்கு காட்ட போறேன்.
70% இந்த நம்பர் என்னவா இருக்கும்னு யோசிக்கிறீங்களா? இது நம்ம தன்னம்பிக்கையை வளர்க்கறதுக்கான ஒரு முக்கியமான ரூலோட திறவுகோல்.
இதோ அந்த ரூல். இதுக்கு பேரு முழுமையற்ற செயல் விதி. அதாவது ஒரு வேலையை செய்ய 100% ரெடியா இருக்கணும்னு காத்திருக்காதீங்க. நீங்க 70% தயாரா இருக்கீங்கன்னு தோணுனாலே போதும், உடனே களத்துல இறங்கிடுங்க. ஏன்னா செயல்பாடு தான் நம்பிக்கையா உருவாக்கும், காத்திருக்கிறது இல்ல.
சரி, இதோ உங்களுக்கான முழுமையான ஆக்ஷன் பிளான். இந்த 5 ஸ்டெப்ஸும் ஒன்னோட ஒன்னு சேர்ந்தது. இது ஏதோ பெரிய விஷயங்களை செய்ய சொல்றதில்ல, ஒவ்வொரு நாளும் நீங்க எடுக்கக்கூடிய சின்ன சின்ன ஆனா நிலையான படிகளை பத்தி தான் சொல்லுது. இந்த அமைப்பு தான் உங்க தன்னம்பிக்கைக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனை உருவாக்கும்.
இப்போ பார்க்குற இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளோட மைண்ட் செட்டை மாத்தணும். நான் ஜெயிச்சாதான் எனக்கு நம்பிக்கை வருங்கிற அந்த பழைய எண்ணத்தை தூக்கி போட்டுட்டு, நான் முயற்சி செஞ்சதே ஒரு பெரிய வெற்றிங்கிற புது மனநிலைக்கு மாறணும். இதுதான் உண்மையான மாற்றத்துக்கான சாவி. அந்த ஆக்ஷன் பிளான்ல இருந்த தன்னம்பிக்கை நாட்குறிப்பிற்கே, அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டூல். தினமும் நீங்க சாதிச்ச 3 சின்ன விஷயங்களை எழுதுங்க. அது ஒருத்தர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டதா இருக்கலாம், இல்ல ஒரு புது வேலையை ஆரம்பிச்சதா கூட இருக்கலாம். பயமா இருந்தாலும் பரவாயில்லன்னு நீங்க செஞ்ச விஷயங்களை நோட் பண்ணுங்க. போக போக இதுவே உங்க தைரியத்துக்கான ஒரு பெரிய ஆதாரமா மாறிடும்.
சரி, இவ்ளோ நேரம் நாம பவர்ஃபுல்லான ஐடியாஸ், டூல்ஸ் பத்தி எல்லாம் பேசிட்டோம். ஆனா வெறும் அறிவு மட்டும் பத்தாது இல்லையா? ஆக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் எப்படி உங்க முதல் படியா மாத்தலாம்னு பார்க்கலாம். சொல்லுங்க, உங்க முதல் துணிச்சலான படி எதுவா இருக்க போகுது? மறுபடியும் இந்த முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கலாம். பெரிய பெரிய பாய்ச்சல்கள்லாம் தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் நாம எடுக்கிற சின்ன சின்ன ஆனா தொடர்ச்சியான ஸ்டெப்ஸ் தான் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
இந்த விளக்கத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. இன்னைக்கு உங்க கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து நீங்க எடுக்க போற அந்த ஒரு சின்ன துணிச்சலான செயல் என்ன? அது ஒரு புது நபர்கிட்ட பேசுறதா இருக்கலாம், இல்ல ஒரு புது ப்ராஜெக்ட்ல உங்க பேரை கொடுக்கறதா இருக்கலாம். உங்க பதில் எதுவா இருந்தாலும் சரி, இன்னைக்கே ஆரம்பிங்க. ஏன்னா தன்னம்பிக்கைங்கிறது காத்திருக்கிறதுல வர்றதில்ல, நாம தேர்ந்தெடுக்கிறதுல தான் வருது.